வரலாற்று சிறப்புமிக்க கோராவளி கண்ணகியம்மன் ஆலய வருடாந்த திருச்சடங்கு 2024 சிறப்பு காணொலிகளுடைய தொகுப்பை இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். வாருங்கள் நண்பர்களே, வாருங்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் பிரதேச செயலாளர் பிரிவு என்பது விவசாயம், மீன்பிடி, கால்நடை வளர்ப்பு என்று இன்னொரு என்ன தொழில்களுக்கு மிகவும் வளமான ஒரு பிரதேசமாக காணப்படுகிறது. இங்குதான் அருள்மிகு கோராவளி கண்ணகியம்மன் ஆலயம் அமைந்திருப்பதோடு வேண்டுவோர்க்கு வேண்டும் வரங்களை வாரி வழங்குகின்ற அற்புத சக்தியாக கோராவளியூரில் கண்ணகி அம்பாள் குடிகொள்கிறாள். ஒற்றை சிலம்பை ஏந்திய வண்ணம் கண்ணகியினுடைய சிலை மிகச் சிறப்பான முறையில் கிரான் சந்தியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வீதியினூடாக புலிவாய்ந்தகலை நோக்கி நாம் செல்ல வேண்டும். ஆம், இப்பொழுது கோராவளி கண்ணகி அம்பாளுடைய ஆலய திருச்சடங்கை வரவேற்கின்ற வகையிலே மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அறிவித்தல் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய திருச்சடங்குக்காக செல்கின்ற மக்களுக்காக கிரான் வாழ் இளையோர் அமைப்பினால் மிக சிறப்பான முறையிலே குளிர்பான ஒரு தண்ணீர் பந்தல் ஒன்று ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. தாக சாந்தி அறிந்துவிட்டு மிக பிரமாண்டமான அளவிலே மக்கள் எல்லாம் உளவு இயந்திரங்களே கோராவளி கண்ணகி அம்பாளுடைய ஆலயத்தை நோக்கி செல்வது இங்கே சிறப்பாக நாம் காட்சியிலே கண்டு கொண்டிருக்கின்றோம். அண்மித்த நாட்களில் ஏற்பட்ட மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இவ்வாண்டு பெருமளவான மக்கள் வருகை தர மாட்டார்கள் என்று எதிர்பார்த்த பொழுதும் பெருமளவான மக்கள் குவியல் குவியலாக ஆலயத்தை நோக்கி நகர்ந்த வண்ணம் இருந்தமையை நாம் இங்கே சிறப்பித்து கூறியாக வேண்டும். காரணம், கோராவளி அன்னையின் மேல் கொண்டிருக்கின்ற தீரா காதல் அவர்கள் இயற்கையினுடைய எந்த ஒரு இடைஞ்சல்களையும் அவர்கள் பெரிதுபடுத்தாமல் ஆலயத்தை நோக்கி வருகை தந்த வண்ணமே இருந்தமையை எமது கமராக்களில் நாம் பதிவு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. தீவறை வலையொலியிலே இதற்கு முன்னர் வெளியிட்ட முதலாவது காணொலியிலே எவ்வாறு அடியாருடைய நலங்கருதி விரைவாக ஆற்றுக்கு குறுக்கே ஒரு அணை, அதாவது நடைபாதை அமைக்கப்பட்டது என்ற கதையை நாம் முன்னுமே வெளியிட்டிருந்தோம். அதன் அடிப்படையில் கோரளைப்பட்டத்திற்கு கிரான் பிரதேச செயலாளர் மதிப்புக்குரிய திருக்கிய சித்திரவேல் ஐயாவுடைய துரித முயற்சியின் காரணமாக உடனடியாக கனரக வாகனங்கள் அழைக்கப்பட்டு அடியார்களில் வந்து செல்வதற்கான ஓர் நடைபாதை மிக சுறுசுறுப்பாக விரைவாகவும் அமைக்கப்பட்டது. இதனால் அடியார்கள் முதல் நாளே கோராவளிக்கு சென்று தத்தமது கூடாரங்களிலே கூடாரங்கள் அமைத்துக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஆரம்ப நாளிலே வருகின்ற மடிப்பிச்சை நெற்களை கொத்துகின்ற வேலைத்திட்டங்கள் மற்றும் மடை வைத்தல் உட்பட பல்வேறு ஆரம்ப கிரியைகளை, பூர்வாங்க கிரியைகளுக்கான வேலைத்திட்டங்களை ஒவ்வொரு கூடாரத்தைச் சேர்ந்த மக்களும் செய்து கொண்டமையை நாம் இங்கே சிறப்பாக குறிப்பிட்டே ஆகணும். பெருமளவான மக்கள் மடிப்பிச்சை எடுத்து நீண்ட தூரம் கால்நடையாக நடந்து வந்து அம்பாளிடம் சமர்ப்பித்ததோடு அந்த நெற்களை கொண்டு தத்தமது கூடாரங்களுக்கு முன்பாக நெல் குற்ற சடங்குகள் நடைபெற்றன. அது மாத்திரமன்றி அதற்கு பின்னர் தங்களது ஊர்களிலிருந்து கொண்டுவரப்பட்ட கண்ணகியம்மன் திருச்சருவங்களுக்கான விசேட அபிஷேக பூசைகள் நடைபெற்றது. இந்த அபிஷேகத்தின் போது அந்தந்த கூடாரங்கள் ஒலித்த காவியங்கள் என்பது உண்மையில் கல்லான மனங்களையும் கரையச் செய்கின்ற வகையிலே காவியங்கள் அமைந்திருந்தது.
காரணியும் கொடை வாழ்வணிகர் காதல் மிகுந்ததோர் பாலகனார் சீரணியும் திரு மாமணி நங்கை செல்விகுலக்கொடி என்று நாளே மண்ணுயிர் மாநாகர் தன்மகளாய் மாசாத்துவர்க்கு மருமகளாய் பொன்னுலகும் மாதவிக்கு தோற்று போகைக்கு செய்தாரே கோவலனார். ஆம், சிறப்பான முறையிலே இலங்கையில் கண்ணகி வழிபாடு என்பது ஆங்காங்கே பல பிரதேசங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற சூழலில் கிழக்கு மாகாணத்திலே பல இடங்களில் கண்ணகியினுடைய வழிபாடுகள் மிக மிக அற்புதமாகவும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. அதன் அடிப்படையில் மீன்பாடும் தேனாட்டில் கிரான் பிரதேச பிரிவிலே கோராவளி என்னும் இடத்திலே மிக சிறப்பான முறையில் இயற்கை ரம்மியமான அந்த சூழலிலே இன்றும் இயற்கைக்கு எந்த வகையிலும் குந்தகம் விளைவிக்காத அந்த மக்கள் சிறப்பான வழிபாட்டு முறையை காலங்காலமாக செய்து வருவதை நாம் சிறப்பித்தே கூற வேண்டும்.
வைகாசி திங்களிலே கண்ணகாதேவி உனக்கு வருடம் ஒரு பூஜை அம்மா கண்ணகாதேவி. அம்மா தாலாட்டி நான் அழைக்க கண்ணகாதேவி என் தாயே தயங்காமல் பாவனம்மா கண்ணகாதேவி. அவள் வாமகனே என்றழைத்து கண்ணகாதேவி என் தாயால் வலது கையை தான் கொடுத்தாள் கண்ணகாதேவி. அம்மா நில்லாத நில்லாதம்மா.
அனைத்து கூடாரங்களும் மிகவும் சிறப்பான முறையில் தங்களது பாரம்பரியம் சார்ந்து அலங்கரிக்கப்பட்டிருந்தன. உண்மையில் ஆலயத்துக்கு அண்மித்த பகுதியில் அமைக்கப்பட்ட நடைபாதை என்பது இந்த ஆண்டிலே நடைபெற்ற திருச்சடங்கை பொறுத்தவரையில் மிக மிக சிறப்பான ஒரு சந்தர்ப்பத்தை எல்லோருக்கும் வழங்கியது என்றே கூற வேண்டும். காரணம், பெருமளவான மக்கள் இந்த காலநிலை மாற்றத்தால் ஏற்பட்ட மழையினுடைய தாக்கத்தினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக வருகை தர முடியாத சூழல் காணப்பட்ட பொழுது இந்த பாதை அமைப்பு தொடர்பான தகவல் எல்லா இடங்களும் பரந்த பொழுது அனைத்து மக்களும் எந்தவித தங்கு தடைகளுமின்றி ஆலயத்தை நோக்கி அலையலையாய் வருகை தந்தமையை நாம் சிறப்பாக இங்கே குறிப்பிட்டே ஆக வேண்டும். கோராவளி திருச்சடங்கை பொறுத்தவரையிலே இது வெறுமனே கிராமிய தெய்வ வழிபாட்டு திருச்சடங்கு என்பதை தாண்டி முழு சமூகங்களும் ஒன்று கூடி தங்களது இன்ப துன்பங்களை எல்லாம் பகிர்ந்து கொள்கின்ற, ஒற்றுமையாக உண்டு மகிழ்கின்ற, அன்னதானங்களை கொடுத்து தமது ஆத்ம திருப்திகளை பெற்றுக்கொள்கின்ற ஒரு சிறப்பான இடமாகவே இந்த கோராவளி கண்ணகி தாயாருடைய இந்த இடத்தை நாம் குறிப்பிட்டே ஆக வேண்டும். ஒவ்வொரு மரநிலைகளிலும் கூட்டம் கூட்டமாக மக்கள் இருந்து தங்களது உணர்வுகளை மகிழ்ச்சிகரமாக சிரித்து பேசி மகிழ்வதை காண்கின்ற பொழுது ஒரு ஆலயத்தினுடைய திருச்சடங்கு எந்தெந்த வகையிலே மக்கள் மத்தியிலே ஒரு சமூக மாற்றத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை எம்மால் உணரக்கூடியதாக இருந்தது.
சம்பிரதாயபூர்வமாக பிரதேச செயலாளர் அவர்கள் ஒவ்வொரு கூடாரங்களுக்கும் சென்று விசேட தரிசனங்களை செய்து கொண்டதோடு அந்த கூடாரத்தினுடைய பூசகர்கள், பிரமுகர்கள், பொதுமக்களோடு கலந்துரையாடி அந்த சடங்குக்கு தேவையான ஆயத்தங்களையும் ஏற்பாடுகளையும் மிகவும் சிறப்பான முறையிலே செய்து கொடுத்திருந்தார். கோராவெளி அன்னையினுடைய திருவருளை பெறுவதற்காக வருடாந்தம் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஆலயத்தை நோக்கி செல்வதன் காரணமாக அங்கே வியாபார நோக்கத்திற்காக பல நூற்றுக்கணக்கான கடைகள் ஆலயத்தினுடைய வெளிப்புற வீதிகளிலே அமைக்கப்பட்டிருந்தமையை காணக்கூடியதாக இருந்தது. இந்த திருச்சடங்கினை சிறப்பான முறையில் செய்து முடிக்கக்கூடிய வகையிலே சிறப்பான ஏற்பாடுகளுடன் பிரதேச செயலர் உத்தியோகத்தர்கள் அனைவரும் களத்தில் இறக்கப்பட்டு பொறுப்புகள் அவர்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருந்தது. நேரஞ்செல்ல நேரஞ்செல்ல பெருமளவான மக்கள் ஆலயத்தினுடைய சூழலை நிரப்பிக் கொண்டார்கள். இப்பொழுது விநாயகர் பானை வைப்பதற்கான ஏற்பாடுகளை ஒவ்வொரு கூடாரத்தினுடைய மக்களும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த திருச்சடங்கினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக கொள்ளப்படுவது விநாயகர் பானை எடுத்து வரலும் அவற்றை பொங்க வைப்பதுமாகும். இப்பொழுது நீங்கள் இந்த காட்சியிலே பார்த்து கொள்ளக்கூடிய இந்த பகுதி என்பது விநாயகர் பானை வைப்பதற்கான ஏற்பாடுகளும் அதற்கான ஆயத்தங்களும் தற்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒவ்வொரு கூடாரங்களிலும் தத்தமது கிராமத்தைச் சார்ந்த மக்கள் அங்கே தெய்வமாடி மக்களுக்கான வாக்குகளை சொல்வதையும் மக்கள் அவர்களிடமிருந்து ஆசி பெறுவதையும் எம்மால் காணக்கூடியதாக இருந்தது. இனி நாங்கள் பார்க்க போகின்ற காட்சிதான் சிறப்பு காட்சியாகும். ஒரு திருச்சடங்கை பொறுத்தவரை விநாயகர் பானை எடுத்து வரல் என்பது மிக மிக முக்கியமான ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகிறது. காரணம், விநாயகர் பானை வைத்து எடுத்து வருதலும் அவற்றை சிறப்பான முறையிலே பொங்கி நிறைவுறுத்துவதும் தான் இந்த திருச்சடங்கினுடைய மிகப்பெரிய வெற்றி என்பது கிராமிய தெய்வ வழிபாட்டை பொறுத்தவரையிலே இருக்கின்ற ஒரு நம்பிக்கையாகும். ஆம், இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த காட்சியை பாருங்கள். எண்ணற்ற மக்கள் திரண்டிருந்து தத்தமது கூடாரங்களிலே பொங்க வேண்டிய விநாயகர் பானைகளை மிக மிக பக்திகரமாகவும் சேலைகளை பிடித்து மேற்கட்டி என்ற அந்த அடிப்படையிலே இப்பொழுது ஒவ்வொரு கூடாரங்களாக விநாயகர் பானைகளை கொண்டு வருகின்ற பொழுது அந்தந்த கிராம மக்கள் அந்த விநாயகர் பானையை சூழ்ந்து கொண்டு இப்பொழுது ஆலயத்தை சுற்றி வருகிறார்கள். இதன்போது உடுக்கை எடுத்து காவிய பாமாலைகளை பாடியும் மாந்திரிக வேலைகளை செய்தும் ஒரு சிறப்பான முறையிலே அந்த விநாயகர் பானை என்பது மிக பக்தி பயமாக எடுத்து வரப்படுவதை நாம் காணக்கூடியதாக இருக்கிறது.
கூடாரங்களை சுற்றி வலம் வந்த விநாயகர் பானை இப்பொழுது அந்தந்த கூடாரங்களுக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. இங்கே அடுப்பங்கற்களுக்கு பதிலாக மரத்தினுடைய கிளை, அதாவது கம்புகளை வெட்டி கம்புகளை அடுப்பங்கற்களுக்கு சமாந்தரமாக மூன்று பலமான கம்புகளை நிலத்திலே ஆழ பதித்து அதிலே பானை வைத்து பொங்குகின்ற அந்த பாரம்பரிய மிகுந்த மரபை இந்த நாள் வரைக்கும் கோராவளியிலே பின்பற்றி வருவதை நாம் சிறப்பு விடயமாகவே கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆம், இப்பொழுது விநாயகர் பானை பொங்குவதற்கான அந்த மணித்துளியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த விநாயகர் பானை பொங்கி வழிந்ததும் இந்த சடங்கினுடைய வெற்றி, முதலாவது வெற்றி அமைந்துவிடும் என்பது கிராமிய தெய்வ வழிபாட்டை பொறுத்தவரை இருக்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ஆம், இந்த விநாயகர் பானை ஒருபுறம் பொங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது காடுகளிலே, அதாவது அந்த அன்னையினுடைய ஆலயத்தை சூழ இருக்கின்ற மரங்களுக்கு கீழே பல நூற்றுக்கணக்கான பொங்கல் பானைகள் நேர்த்திக்காக பொங்கல் பானை வைக்கின்ற அடியவர்கள் எல்லாம் விநாயகர் பானை வைத்ததன் பின்பு தத்தமது வேலைத்திட்டங்களை வெற்றிகரமாக செய்வார்கள். அந்த காட்சியைத்தான் இப்பொழுது நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆம், இப்பொழுது இந்த காட்சியை பாருங்கள். கூடாரத்துக்கு முன்பாக, ஒவ்வொரு கூடாரங்களுக்கு முன்பாகவும் குளுத்தி பாடுவதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. உரல் வைக்கப்பட்டு, சேலை விரிக்கப்பட்டு, உரல் வைக்கப்பட்டு அங்கே குளித்து பாடுவதற்கான ஏற்பாட்டுக்கான நேரம் இப்பொழுது ஆரம்பமாயிருக்கிறது. அந்தந்த கூடாரங்களிலே மக்கள் பூசைகளை செய்து குளித்தி பாடலை ஆரம்பிப்பதற்கான கணப்பொழுதைத்தான் நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். பார்க்கலாம் இந்த சிறப்பு காட்சியில் இருக்கின்ற பல அற்புதமான விடயங்களை இந்த காணொலியில் தருவதற்கு நான் முயற்சிக்கின்றேன்.
குளுத்தி பாடல்கள் அனைத்தும் பாடும் வரைக்கும் முன்னே வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த உரலை சுற்றி வர இந்த தெய்வம் ஆடுகின்றவர்கள் அழகான முறையிலே சுற்றி வர கும்மி அடித்து ஆடுவார்கள். இது பார்ப்பதற்கு மிகவும் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். மிகவும் உஷ்ணமான இந்த காலநிலையெல்லாம் மாறி ஒரு குளிர்ச்சிகரமான சூழலாகவும் நோய் நொடி இல்லாத சூழலாகவும் அமைய வேண்டும் என்பதற்காக இந்த குருத்தி பாடல்களும் சிறப்பான வழிபாடுகளும் இங்கு இடம்பெற்று வருவதை காலங்காலமாக நாம் பார்த்து வருகின்றோம். ஆம், இப்பொழுது தெய்வமாடுகின்றவர்களால் தண்ணீர் தெளித்து எல்லோருக்குமான ஆசீர்வாதம் வழங்கி வைக்கப்படுகிறது. இந்த குளிர்ச்சியை காண்பதற்காகத்தான் எண்ணற்ற மக்கள் பல நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர்கள் தாண்டி ஆலயத்துக்கு வந்து இவ்வாறு தெளிக்கப்படுகின்ற நீர் ஒரு துளியாவது தங்களது திருமேனியிலே பட்டுவிட வேண்டும் என்ற அந்த ஆனந்தத்துடன் இப்பொழுது குழுமியிருக்கிறார்கள். இந்த நீர் அவர்கள் உடலிலே படுகின்ற பொழுது அம்மனுடைய ஆசீர்வாதம் தங்களுக்கு கிடைத்தது போன்ற பெரிய மகிழ்ச்சியுடன் அவர்கள் வீடு நோக்கி செல்வதை எம்மால் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் வேண்டும் வேண்டும் வரங்களை எல்லாம் குறைவின்றி வாரி வழங்குகின்ற எல்லாம் வல்ல கோராவளியூர் கண்ணகி அம்பாள் எல்லோர் வாழிலும் சிறப்பான பல விடயங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தியை வழங்க வேண்டும் என்று 2024ஆம் ஆண்டுக்கான இந்த திருச்சடங்கினுடைய காணொலிகளை தருகின்ற தீவறை வலையொலியின் சார்பாக எல்லாம் வல்ல கண்ணகி தாயாரை பிரார்த்தித்து இந்த காணொலியை பார்வையிடுகின்ற உங்களுக்கும் மனதார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறிவிடுகின்றேன். உங்கள் கணருவன். நன்றி நண்பர்களே.